நாம் எத்தனையோ ஊர்களுக்கு சென்றிருப்போம். அங்கு எத்தனையோ ஓட்டல்களை பார்த்திருப்போம். அங்கு உணவுகளை ருசித்திருப்போம். ஆனால் இப்படி ஒரு உணவகத்தை எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. ஏன் கேள்விப்பட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. அப்படி என்ன உணவகம், அது எங்கிருக்கிறது என்கிறீர்களா? இதுதான் எலிக்கான உணவகம். ஸ்வீடன் நாட்டில்தான் இப்படி ஒரு எலி உணவகம் இருக்கிறது. அங்கே இருக்கும் அனானி மவுஸ் என்ற கலைக்குழுவினர் இந்த உணவகத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பெரிய உணவகத்தின் வடிவமைப்பை அப்படியே மினியேச்சர் வடிவமைப்பில் உருவாக்கி அசத்தி இருக்கின்றார்கள். ஒரு அசல் உணவகம் போலவே காட்சியளிக்கிறது. இந்த உணவகத்தில் எலிகளுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் வரிசை கட்டி அடுக்கி வைத்திருப்பார்கள். பாதாம், பிஸ்தா போன்ற பருப்பு வகைகளையும் விதவிதமான வெண்ணெய் வகைகளையும் எலிக்காக தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். எலிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து உணவை கொறித்துவிட்டு செல்கின்றன. எதற்காக இப்படி ஒரு உணவகம் என்று கேட்டால், எலிகளும் பாவம்தான் சார், அவையும் வாழ்ந்துட்டு போகட்டும் என்கிறார்கள் அனானி மவுஸ் குழுவினர்கள். ஆஸ்திரேலியாவில் உள்ள சில உணவகங்கள் சாப்பிடும்போது செல்போன் பார்ப்பதை தவிர்த்தால் பத்து சதவீதம் தள்ளுபடி வழங்குகின்றதாம். இதற்காக டேபிளில் செல்போன் வைப்பதற்காக தனியாக பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அதில் செல்போனை போட்டுவிட்டு சாப்பிடுவதை உறுதி செய்ய வேண்டும். சாப்பிடும்போது செல்போன் பார்ப்பதை தவிர்த்துவிட்டு ஒருவருக்கொருவர் பேசியபடி உணவை ருசித்து சாப்பிடுவதற்காக இந்த முறை கையாள்கிறார்கள்.